இன்றைய காலத்துல திருமணத்துக்கு ஜாதக பொருத்தத்தை மட்டும் இல்லாம மரபணு பொருத்தத்தையும் பார்த்து வரும் பழக்கம் அதிகரிச்சு வருது. பொதுவாகவே நெருங்கிய உறவினர்களுக்குள் திருமணம் செய்வது தவிர்க்கப்படுகிறது. காரணம், இது போன்ற திருமணங்களில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மரபணு கோளாறுகள் ஏற்பட்டு உடலுறுப்பு அல்லது அறிவாற்றல் குறைபாடுகளுடன் பிறக்கும் அபாயம் அதிகம் என மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதனை உணர்த்தி திருமணத்துக்கு முன் ஆண் பெண் இருவரும் மரபணுவும் உடல் நலத்துக்கும் பாதிப்பில்லாமல் இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதில் கர்நாடக மாநிலம் மக்களிடையே விழிப்புணர்வை உருவாக்கியுள்ளது. மரபணு பரிசோதனையின் மூலம் எதிர்கால சந்ததியின் நலனை உறுதி செய்யும் நோக்கத்துடன் பலர் இந்த பரிசோதனையை முன்னெடுத்து வருகின்றனர். கர்நாடகாவில் சுமார் இருபத்தி ஏழு சதவீத மக்கள் இரத்த உறவினர்களுக்குள் திருமணம் செய்து கொள்கின்றனர். இதனால் மரபணு சோதனை செய்து கொண்டு திருமணம் செய்வது ஒரு பரவலான பழக்கமாக மாறியுள்ளது. முன்னோர்களின் மரபு வழியில் திருமணங்களை தவிர்க்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு தற்பொழுது பலருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நவீன தொழில்நுட்பத்தில் முன்னோடி நகரமாக விளங்கும் பெங்களூரில் திருமணத்துக்கு முன் வரன் தேடும் பொழுது முதலில் கல்வி, தொழில், குடும்ப பின்னணி ஆகியவை பரிசீலிக்கப்பட்டன. அதன் பிறகு ஜாதக பொருத்தம் பார்க்கப்படுவதுடன் இப்பொழுது இரு தரப்பும் மரபணு சோதனையும் அவசியமாக மேற்கொள்கிறார்கள். மரபணு சோதனை செய்த நெருங்கிய உறவினர்கள் கீர்த்தி மற்றும் அர்னாப் அதன் அவசியத்தை பற்றி பகிர்ந்துள்ளனர். நாங்கள் நெருங்கிய உறவினர்களாக இருந்தால் ஒரே மாதிரியான மரபணு மாற்றங்கள் இருவரிடமும் இருக்கக்கூடும் என்று எங்களது மகப்பேறு மருத்துவர் எச்சரித்தார். இப்படி ஒரே மாதிரியான மரபணு மாற்றங்கள் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொண்டால் பிறக்கும் குழந்தைக்கு மரபணு மாற்றங்கள் அல்லது உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அதனால்தான் எங்களுக்கு பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள மரபணு சோதனை ஒரு முக்கிய பாதையாக இருந்தது என கீர்த்தி மற்றும் அர்னாப் ஆகியோர் கூறினர். மரபணு சோதனை செய்வதில் மக்கள் ஆர்வம் காட்டினாலும் அதற்கான செலவினம் மற்றும் காப்பீட்டு வசதி இல்லாமை தடைவையாக உள்ளது. இந்த வகை மரபணு சோதனைக்கு சுமார் இருபத்தி அஞ்சாயிரம் வரை செலவாகும். இது குறித்து பெங்களூரில் மகப்பேறு மருத்துவமனை நடத்தி வரும் டாக்டர் மீனாட்சி கூறுகையில், அமெரிக்கா உள்ளிட்ட சில முன்னேற்ற நாடுகளில் மரபணு சோதனை செலவுக்கு சுகாதார காப்பீட்டு பாலிசிகள் உள்ளன. ஆனால் இந்தியாவில் அது போன்ற காப்பீட்டு வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் இந்த சோதனையை மேற்கொள்வதில் தயக்கம் காண்கிறார்கள் என தெரிவித்தார். ஒரே மாதிரியான மரபணு மாற்றங்கள் இருந்தால் திருமணம் செய்ய முடியாது என்ற பயம் பொதுமக்களிடம் உள்ளது. ஆனால் இது தவறான கருத்து. மரபணு சோதனையின் மூலம் எதிர்கால சந்ததியினருக்கு ஏற்படக்கூடிய சுகாதார சிக்கல்களை முன்கூட்டியே அறிந்து தீர்வுகள் எடுக்க முடியும் என மருத்துவர்கள் விளக்குகின்றனர். மேலும் இத்தகைய சோதனைகள் அனைத்திற்கும் தனியார் மருத்துவமனைகளில் அதிக செலவு ஆகும் என்பதால் அரசு மருத்துவமனைகளில் இவை இலவசமாக வழங்கப்பட வேண்டும் எனவும் சில மருத்துவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். நெருக்கமான உறவினர்கள் திருமணம் செய்யும் சூழ்நிலைகளில் மரபணு சோதனை மேற்கொள்ளும்படி நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். இது தம்பதிகள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை முன்கூட்டியே அறிந்து சமாளிக்க உதவுகின்றன.
என டாக்டர் சந்தியாராணி விளக்குகிறார். ஒரே மாதிரியான மரபணு மாற்றங்களை கொண்ட இருவர் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு கூடுதல் விரல், சிறுநீரக வீக்கம், இருதயத்தில் துளி போன்ற சிக்கல்கள் ஏற்படக்கூடும். இவை சிகிச்சை செய்யக்கூடியவை. ஆனால் முதுகெலும்பு கோளாறு, தீவிர இருதய பிரச்சனை போன்றவை ஏற்பட்டால் சிகிச்சை கடினமாகும் என அவர் மேலும் கூறினார். பெங்களூரில் மரபணு பொருத்தம் பார்க்கும் பழக்கம் வேகமாக பரவிக்கொண்டிருக்கும் நிலையில் இது விரைவில் தமிழகத்திலும் மக்களிடம் நிலைத்த விழிப்புணர்வாக உருவாகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது.